வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி நம்ம எஸ்டேட் தோட்டத்தில் வந்து உரம் போட போகிறாங்க. அதுதான் வேலை நடந்துகிட்ருக்குது. உரம் பேக்கெலாம் வந்துருச்சு. அதை கட் பண்ணி எப்படி மிக்ஸ் பண்ணி போடுறாங்கன்றதை பார்க்கலாமா? உரம் எதுக்காக போடுறாங்கன்னா, செடியெல்லாம் நல்லா செழிப்பாக வளரணுன்றதுக்காக தான் உரம் போடுறாங்க. உரத்தில் வந்து அனிமல் உரம் இருக்குது, அதுக்கப்புறம் கெமிக்கல் உரம் இருக்குது. அனிமல் உரம்னா மாட்டு சாணி, ஆட்டு புழுக்கை, அப்புறமா வந்து அதோட யூரின், இதெல்லாம் வந்து போடுறது தான் அனிமல் உரம். கெமிக்கல் உரம்னா ஃபேக்ட்ரியில் செய்வாங்க. அதில் வந்து நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இதெல்லாம் கலந்து வரும். இப்போ நம்ம போடுறது வந்து கெமிக்கல் உரம் தான். இதில் எல்லாமே கலந்துருக்கும். அதை எப்படி மிக்ஸ் பண்ணி போடுறாங்கன்றதை நம்ம பார்ப்போம். அனிமல் உரம் போடுறதுனால எந்த பாதிப்பும் இருக்காது. என்ன ஒன்று, புல் அதிகமாக முளைக்கும். அதே கெமிக்கல் உரம் போடுறதுனால சில சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. என்னென்னா மண்ணோட வளமையே கொஞ்சம் கெடுத்துரும், அவ்வளோதான். திரும்ப மண்ணை நல்லா செழிப்பாக ஆக்கணுன்னா நல்லா உழுதுட்டு மண்ணை அதுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் நல்லா ஆட்டு உரம், மாட்டு உரம் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் தேவையில்லாததெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து போட்டால் தான் மண் நல்லா வளமாக இருக்கும். இப்போ நம்ம மிளகா தோட்டத்துக்கு தான் இந்த வேலை நடந்துகிட்ருக்குது. நம்ம முதல் நாள் விதை போட்டதுலேருந்து பார்த்துட்ருக்குறோம். எவ்வளோ வேலை நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். இப்படியெல்லாம் செஞ்சால் தான் நல்லா காய் வரும். இப்போ காய் வர ஸ்டேஜில் இருக்குது. இந்நேரத்துக்கு பிஞ்சு வந்திருக்கணும். இன்னும் கொஞ்ச நாளில் அறுவடைக்கு ரெடியாக இருக்கும். அதனால தான் இதெல்லாம் போடுறாங்க. அப்போ தான் நல்லா காய் வரும். அதில் இவ்வளோ மிக்ஸ் பண்ணாலும் அள்ளி அள்ளி போட முடியாது, கொஞ்சமாக தான் போடுவாங்க. கிராம் கணக்கில் தான் அளந்து கொடுப்பாங்க, அதை தான் போடணும். அதிகமாக போட்டால் செடி கருகிடும். அதுவும் வேர் பக்கத்துலலாம் போட மாட்டாங்க, கொஞ்சம் தள்ளி தான் போடுவாங்க. போடும்போது நீங்களே பாருங்கள் எப்படி போடுறாங்கன்னு.
இப்போ எல்லாம் அளந்து கொடுத்தாச்சு. தூக்கிட்டு தோட்டத்துக்கு போகிறாங்க, மிளகா தோட்டத்துக்கு. பாருங்கள் எவ்வளோ பேர் போய் உரம் போட போகிறாங்கன்னு. எல்லாருக்கும் ஒரு பக்கெட் மாதிரி அதில் கொடுத்துட்டாங்க. கங்காணி பின்னாடி போயிட்டுருக்குறாரு. போய் அவரும் பார்ப்பார் ஒழுங்காக போடுறாங்களான்னு. ஏன்னா முக்கியமான வேலை இது. தேவையில்லாமல் தூக்கி நிறைய போட்டாங்கன்னா செடியும் கருகிடும்.
மேலே இலைக்கு படக்கூடாது, கீழே குனிஞ்சு போடுங்க. இந்த கொத்தி காக்கா அப்படின்னா இலைக்கு படக்கூடாது. அடி இலைக்கு இலைக்கு படுத்துனா இலை கருகி போயிடும்.
இலைக்கு படக்கூடாதான், அதான் கங்காணி கத்துறாரு. இலையில பட்டால் கருகிடுமா, அதனால் நல்லா குனிஞ்சி மண்ணுக்கு போட சொல்கிறாரு.
இது இன்னும் கொஞ்சம் எடுங்க. ஆ ரைட்டா, போடு.
சூடங்க சேர்த்து மாதிரி.
இவர் வந்து அந்த கரண்டி மாதிரி வச்சு அது சுரண்டி கொடுக்குறாரு, ஈஸி பண்ணி கொடுக்குறாரு. ஒரு ஒரு கோடு மாதிரி போட்டாருன்னா அந்த இடத்துல கரெக்டாக போட்டு மூடிடலாம். அவங்க போய் சுரண்டி போட கஷ்டம், அதனால் கோடு போட்டு கொடுத்துட்டா அதில் போட்டு மூடி விட்டுறலாம். தோட்டம் ஃபுல்லாக பாருங்கள் எப்படி மேகமூட்டமாகவும் இருக்குது. ஒரே பனி குளிர் அதிகமாக இருக்கான் இப்போ அங்கே. அந்த ஒயிட் பேக் சுற்றி கட்டி இருக்குதுல்ல, அதெல்லாம் நம்ம வச்ச பப்பாயா, அதுக்கும் பாதுகாப்பு கொடுத்துருக்குது. அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. நம்ம எஸ்டேட் பாருங்கள் எப்படி இருக்குது, டீ எஸ்டேட். நடுவில் நடுவில் பெப்பர் கொடியோடு இருக்குது, பாக்கு மரம் இருக்குது. அவ்வளோதான் மக்களே, thank you.